ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் மாமா வந்து கார் எடுத்துருக்குறாங்க, அதை பார்க்கலாம் சரி வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால தான் கிளம்பிட்டோம். இதான் என்னோடய அவுட்ஃபிட், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அவங்க காலையிலேயே எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. இருந்தாலும் நம்ம நைட்டு இருக்க சாமி கும்பிட்றாங்க. அதனால் சரி இன்வைட் பண்ணியிருந்தாங்க, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். அதுதான் என்னோடய அவுட்ஃபிட், இது சாய்ஸ்ரீயோட அவுட்ஃபிட். நானும் சாய்ஸ்ரீ ஒரே கலராக அமைஞ்சிருச்சு. அவள் பாருங்கள் கிளம்பிட்டுங்கிற குஷியில் எவ்வளோ சேட்டை பண்ணிகிட்ருக்கான்னு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டு, இதுதான் எங்கள் வீட்டுக்காரோட அவுட்ஃபிட். அப்புறம் போயிட்டு கேஸ்லாம் அடிச்சுட்டு அப்புறம் ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பாருங்கள், வண்டியில் வர வர சாய்ஸ்ரீ ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு வர்றான். சொல்கிறாளாமா, நிறைய சேட்டை பண்ணுவான். எல்லாம் பெண் குழந்தைங்க சமத்தாக இருப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே ரெட்டிப்பு சேட்டை தான் எப்பயுமே. அவங்க பாரு ரெண்டு கையில் ஹை சொல்கிறா பாரு, எனக்கே சந்தோஷமாக போயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் கலாய்ச்சிட்டே வந்தார், நீயே சேர்த்து கெடுத்துட்டியா என் பொண்ணையும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் போயிட்டே இருக்கிறப்ப நல்லா சாங்ஸ் எல்லாம் கேட்டு போகிறப்ப நல்லா இருந்தது. பாருங்கள், ட்ராவல் பண்ணாவே அது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. எத்தனை பேருக்கு இப்படி ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நாங்கள் போயிட்டு இருந்ததுலேயே பாதி வழியில் மழை பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் போயிட்டு அங்கே போனோம், அங்கேயும் மழையாக தான் இருந்தது. அப்புறம் சரி மழை நின்னதுக்கப்புறம் நல்ல வேளை நாங்கள் போகிறப்பே கொஞ்சம் மழை நின்றுச்சு. அப்புறம் அங்கேயும் போயிட்டு எல்லாத்தையும் ரெண்டு வீடு இருக்குது, சின்ன மாமா வீடு பெரிய மாமா வீடு, ரெண்டு வீட்டுக்கும் போய் பார்த்துட்டு விளையாண்டுருக்கா பாருங்க. எங்கள் சின்ன மாமா வீட்டில் எப்படி விளையாண்டுருக்கா. அவளுக்கு இங்கெல்லாம் வந்து பழக்கமாயிருச்சு, ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்பாள் இங்கெல்லாம் வந்தாவே. அப்புறம் அவங்க அப்பாவை தூக்க சொல்லி தூக்கு தூக்குன்ட்டுருக்குறா. அவங்க ரெண்டு பேர்த்து பாண்டிங் நல்லாயிருக்கும் எப்பயுமே. என் ஹஸ்பண்டோடது பாப்பாவோடது. அவள் எப்பயுமே அப்பா செல்லமாக தான் இருக்கா, எப்பயுமே வெளியே போகணும்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு இது வந்து பாண்டிசாமின்னு சொல்லுவோம். பாண்டிசாமி தான் இங்கே இருக்குது. அந்த சாமி தான் எங்களுக்கு இன்னி வரைக்கும் நல்வழி காமிச்சிட்ருக்காரு. எங்கள் தாத்தா தான் பூஜை பண்ணுவார், எங்கள் அம்மாவோட அப்பா தான். நல்லா சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக எது வேண்டுனாலும் இங்கேயும் நடக்கும், எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும்னு பாசிட்டிவாக நினைப்போம். அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் மாமா வாங்கியிருந்த காரு, எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருந்தது. ஆனால் ஒரு உண்மையிலேயே ஒரு ஹாப்பினஸ் தான். என் தாய் மாமா தான், அவங்க தான் எனக்கு எல்லாமே. அதனால் அவங்க இந்த மாதிரி ஒரு இதாக இருக்கிறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு கொஞ்சம் ஃபேமிலியாக ஒரு 1 ஹவர் 2 ஹவர் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் சக்கரை பொங்கலெல்லாம் வச்சுருந்தாங்க, கொடுத்தாங்க, சாப்பிட்டு. அப்புறம் பாப்பாவுக்கு அங்கேயே பால் ஆற்றி சரி கொஞ்சம் பால் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பால் ஆற்றி எல்லாமே முடிச்சுட்டு தான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு 9 மணி ஆயிடுச்சு. அதுவும் பாருங்கள், இருட்டு கட்டிருச்சு நல்லாவே. அப்புறம் இருந்தாலும் அப்புறம் அப்படியே சாங்ஸ்லாம் கேட்டுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. நாங்கள் வீட்டுக்கு வர்றப்போ கரெக்டாக மணி 9 ஆயிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் ஒரு 4 மணி 4:30 போல் கிளம்புனோம். அங்கேருந்து ரிட்டனும் ஒரு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் இன்றைக்கான வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.